விரும்புறேன்னா, இந்த ஆலயம் இங்க தான் இருக்க போகுது, ஓகேங்களா? இங்க வந்து நம்மளோட மக்களுங்கிட்ட கேளுங்க, மக்களோட குரல் என்ன பண்றோம்? இது எங்களோட ஆதங்கம்.
மடானி அரசாங்கத்தின் கீழ் எந்தவொரு ஆலயமும் உடைபடாது, டத்தோஸ்ரீ ரமணன் உறுதி. மடானி அரசாங்கத்தின் கீழ் எந்தவொரு ஆலயமும் உடைபடாது என்று தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் உறுதியாக கூறினார். தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் நூற்று முப்பது ஆண்டுகால வரலாற்றை கொண்டதாகும். இவ்வாலயம் அமைந்துள்ள நிலம் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமானதாகும். இந்நிலையில் இந்த நிலத்தில் பள்ளிவாசல் கட்ட சம்பந்தப்பட்ட நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இதனால் இப்பிரச்சினை தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இப்பிரச்சினைக்கு சுமூகமான தீர்வு காணப்பட வேண்டும் என்பதுதான் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் இலக்காக உள்ளது. பிரதமரின் வலியுறுத்தலின் அடிப்படையில் நான் இவ்வாலயத்திற்கு வந்தேன். ஆலய நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தினேன். அதே வேளையில் பொதுமக்களும் பல கோரிக்கைகளை முன்வைத்தனர். இவ்வாலயம் இதே இடத்தில் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களின் கோரிக்கையாக உள்ளது. எது எப்படி இருந்தாலும் மடானி அரசாங்கத்தில் எந்தவொரு ஆலயமும் உடைக்கப்படாது. இதற்கான வாக்குறுதியை நான் வழங்குகின்றேன் என்று டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார். புக்கிட் பிந்தாங்கில் பேரரசர் சுல்தான் இப்ராஹிமுடன் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார். இன்று காலை மாட்சிமை தங்கிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar இப்ராஹிமுடன் புக்கிட் பிந்தாங்கை பார்வையிட்டார். பேரரசர் பிரதமருடனான வாராந்திர சந்திப்பிற்கு பின் புக்கிட் பிந்தாங்கை பார்வையிட்டதை அவர் தனது அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இப்பதிவில் ஜெனிஸ் டவர் மற்றும் ஃபேரன்ஹீட் எண்பத்தெட்டு ஷாப்பிங் மால் முன் உள்ள பாதையில் பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் மற்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் புக்கிட் பிந்தாங் வழியாக நடந்து செல்லும் பல புகைப்படங்களும் பகிரப்பட்டுள்ளன. நோன்பு பெருநாள் நெடுஞ்சாலைகளில் இரண்டு மில்லியன் வாகனங்கள் செல்லும் எதிர்பார்ப்பு. நோன்பு பெருநாள் விடுமுறை நாட்களில் நெடுஞ்சாலைகளில் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான வாகனங்கள் பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வடக்கு தெற்கு நெடுஞ்சாலை நிறுவனம் பிளாஸின் தலைமை செயல்முறை அதிகாரி டத்தோ ஜக்காரியா அகமது ஜபிடி தெரிவித்தார். கிழக்கு கடற்கரை விரைவுச்சாலை எல்பிடி இரண்டில் மேலும் எழுபதாயிரம் வாகனங்கள் பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறினார். மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளிலும் ஏப்ரல் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகளில் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும் என்று அவர் கூறினார். நெடுஞ்சாலையில் பயணிக்கும் மொத்த வாகனங்களின் எண்ணிக்கை சாதாரண நாட்களுடன் ஒப்பிடும்போது இருபது சதவீதம் அதிகமாகும் என்று அவர் கூறினார்.
எம்எச் மூன்று ஏழு சுழியம் தேடல் மீண்டும் தொடக்கம், Ocean Infinity ஒப்பந்தத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல். காணாமல் போன எம்எச் மூன்று ஏழு சுழியம் Malaysia ஏர்லைன்ஸ் விமானத்தை தேடுவதற்கான Ocean Infinity உடனான சேவை ஒப்பந்தத்தின் விதிமுறை நிபந்தனைகளுக்கு அமைச்சரவை இறுதி ஒப்புதல் அளித்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் தெரிவித்தார். நேற்று புதன்கிழமை விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு அமைச்சரவை இறுதி ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் கூறினார். அமைச்சரவையின் இறுதி ஒப்புதலுடன் போக்குவரத்து அமைச்சகம் Malaysia அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி Ocean Infinity உடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும். இது பதினைந்தாயிரம் சதுர மீட்டர் மதிப்பிடப்பட்ட புதிய பகுதியில் விமானத்தின் பாகங்களை கண்டறிய கடலடியில் தேடல் நடவடிக்கைகளை Ocean Infinity தொடங்கும். இந்த கொள்கையின் கீழ் விமானத்தின் பாகங்களில் கண்டுபிடிக்கப்படும் வரை Ocean Infinity நிறுவனத்திற்கு அரசாங்கம் பணம் செலுத்த வேண்டியதில்லை என்றும் அவர் கூறினார்.